ஸ்ரீதருநாதர்னு பேர் உண்டு. பேருக்கு வந்து ஆதியில வந்து இந்த ஊர்ல வந்து நிறைய வெள்ளம் வந்துருது. வெள்ளம் வந்தோடனே மக்கள்லாம் எல்லாமே வெள்ளத்துல தவிக்கிறார். அதனால வந்து சாமிகிட்ட வந்து என்ன இப்படி பண்ணீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி இருக்கிறது இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கோயிலுக்குள்ள வந்து எல்லாமே இருக்காராம். சுவாமி வந்து தாம் மூக்குனால சுழிச்சு உறிஞ்சதுனால இந்த ஊருக்கு பேரே வந்து திருச்சுழியல்னு பேர். பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்குறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடம் விற்கிறோம், ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து அந்த இடத்தினுடைய ஈசானிய மூலையில மண் எடுத்து கொண்டு வந்து சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு, வில்லுவ மரத்துக்கு கீழே ஒரு சுவாமி இருக்கார். அந்த சுவாமிகிட்ட 3 தடவை வலம் வந்து அந்த நம்ம கொண்டு வந்த மண் எடுத்து அதில் போட்டு அதில் உள்ள மண் எடுத்து கொண்டு வந்து ஈசானிய மூலையில காலம்புரை 7 மணிக்குள்ள கொண்டு அந்த இடத்துல கொண்டு போய் போட்டோம்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி தீர்ந்து போயிடும். முதல்ல இந்த கோயில் வந்து பராக்கிரம.